வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதயம். இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ரெண்டாவது இடத்துல தனகாரகனான குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில்கள்ல பெரிய அளவு வியாபாரம் நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். மனசுல இருந்த பயம் விலகி தடுமாற்றங்கள் நீங்கி சந்தோஷமா ஊக்கமான நிலையில இருப்பீங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். உதிரி வருமானங்களும் இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. நண்பர்களோட உதவியும் இருக்கும். எடுத்த வேலைய சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்திற்கு இன்று ஆரம்ப நாளாக இருக்கும். சிலர் சோசியல் மீடியால அசத்துவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு கா காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது சரியா தவறாங்கிற ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல மகிழ்ச்சியான செய்தியா இருக்குங்க. இன்னைக்கு சந்திக்கிற ஒரு நபர் உங்க வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிய அளவுல உதவக்கூடியவரா இருப்பாரு. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காலமேக பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். வீட்டுல அமைதியான சூழல் இருக்கும். உடலில் இருந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறதும் ராகு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய குறிக்கோள்களெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. யாருக்காகவும் உங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. குடும்பத்துல பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு சுமூகமான நிலை ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காலமேக பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம். சண்டை சச்சரவுகள்ல இருந்து விலகி இருக்கிறது நல்லது. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாளாக இருக்கு. நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்குங்க. நினைச்சது நிறைவேறும். பெற்றோர் கூட உங்களை இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்க பாக்கியங்களுக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். சமாதானம் ஆவீங்க. அவரோட உதவிகளும் இன்னைக்கு தக்க சமயத்துல உங்களுக்கு பேருதவியா இருக்கும். முன்னோர்கள் சொத்துக்களால நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. உடல்நிலையில நல்ல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்துல கிடைச்சிருங்க. பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிலுவையில இருந்த பணம் எல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தாரோட குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு லட்சுமி தேவி இல்லத்துல குடிகொள்ளக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில செல்லக்கூடிய சிறப்பான செயல்களை இன்னைக்கு செய்வீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பாங்க. உங்களோட கருத்துக்கு மதிப்பு கிடைக்கும். பொருள் வரவு பண வரவெல்லாம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமங்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்த்து ஓய்வெடுத்துக்கிறது நல்லதுங்க. மனசுல சோர்வு நிலை இருக்கும். சிலருக்கு தனிமை வாட்டம். இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். கோயில்களுக்கு போறது, சாமி தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்துறது நல்லது. தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாகலாம். பேச்சுக்கள்ல கவனமா இருங்க. பண பற்றாக்குறை ஏற்படும். சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு தண்ணீர் பொருட்களால வாந்தி, ஒவ்வாமை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உணவு விஷயத்துல கவனத்தோட இருக்கணும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சக மாணவரால வஞ்சிக்கப்படலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து நிம்மதியை கொடுக்குங்க. என்னதான் சந்திராஷ்டமமா இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடியதா தான் அமையும். கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குழப்பம் நீங்கும். கருஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பெரிய விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை நீங்க தீர்த்து வைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. உங்களோட நியாயமான ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்கிருவீங்க. உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கலாங்க. சிலரோட ஏளனமான பேச்சுக்கள் மன அமைதியை கெடுக்கலாம். கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சம சப்தமமா ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய உண்மையான ஆற்றல் வெளிப்படுங்க. எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பிரிந்தவர்கள் இல்ல வெளியூர்கள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீண்ட நாளா பார்க்காம ஏக்கத்துல இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. பெண்களுக்கு குதூகலமான மனநிலை இருக்குங்க. பெண் தோழிகளால உதவிகள் பெறக்கூடிய நாளா இருக்குது. மாணவர்களுக்கு சிலர் காதல் வயப்படக்கூடும். கவனமா இருங்க.
வீட்டுல பெற்றவர்கள் கிட்ட கலந்து ஆலோசிச்சு எந்த முடிவையும் எடுக்கிறது நல்லதுங்க. மக நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய நாளா இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த கவலைகள் தீரும். பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு செய்யாம பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய நேரத்துல விரும்பிய விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இன்னைக்கு சுலபமா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இருக்கும். லாபங்கள் அதிகமா இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு வீட்டிலே வச்சு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வியாபாரம் நடக்குங்க. பணம் கையிருப்பு நிறையவே இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாவே இருக்குதுங்க. உடல்நிலையில ஏற்பட்ட சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல சோர்வு நிலையா இருக்குங்க. அமைதியா ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றி மன கஷ்டங்களை கொடுக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வீட்டுல விட்டு வெளியில போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீருங்க. உடல் நலத்துல நல்ல ஆரோக்கியம் இருக்கும். வேலை இடத்துல நல்ல பேர் வாங்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் பெரிய ஆறுதலை கொடுக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். ஆசிரியரோட பாராட்டை பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றியடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சவாலான காரியங்களை கூட எளிதா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களோட திறமைய புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உங்களோட பேச்சுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளை பெறக்கூடிய நாளா இருக்குது. நண்பர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்வீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நீங்க என்னைக்கோ விதைச்சது இன்னைக்கு அறுவடைக்கு தயாரா இருக்கிற மாதிரி என்னைக்கோ நீங்க முயற்சி செஞ்ச பலன்களை இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. உங்களோட முயற்சிக்கு அதிக அளவு அங்கீகாரம் கிடைக்குங்க. உடல் நிலையில இருந்த பயம் விலகும். உடல் நலம் தேறி வரும். தம்பதியினர் இடையே கருத்து வேறுபாடு இல்லாம இனிமையா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பக்தி அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். மாணவர்களுக்கு வாகனங்களால நன்மைகள் உண்டாகுங்க. நண்பர்களும் உதவிகரமாய் இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. கலை பொருட்களால அதிக லாபம் கிடைக்கும். பெரியவர்களை மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பா உணர்வீங்க. பிள்ளைகளோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். வாழ்க்கை துணையோட பாசம் உங்களை நெகிழ வைக்கும். பெற்றவர்களோட ஆசி கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பள்ளிகொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோபத்தை குறைச்சு பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருங்க. வீண் வம்பு வழக்குகள்ல ஈடுபட வேண்டாம். கூர்மையான பொருட்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. தொலைத்தொடர்பு துறையில இருக்கிறவங்க எல்லாம் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். சகோதர வழியில யோகம் ஏற்படுங்க. இன்னைக்கு பேச்சாற்றல், எழுத்தாற்றல் எல்லாமே அதிகமாக இருக்கும். புத்தக விற்பனை, புத்தக வெளியீடு, ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனையில எல்லாம் அதிக லாபம் கிடைக்குங்க. எதிரிகள் இன்னைக்கு காணாம போவாங்க. எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க. பெண்களுக்கு குடும்பத்துல உள்ளவர்களோட சில பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்துக்க கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு காரியத்துல ஏற்பட்ட தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். மகிழ்ச்சியான உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய இடங்களுக்கு போய் விரும்பியதை உண்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலர் கோயில் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். தான தர்மம் செய்வீங்க. விவசாய வேலைகள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவு எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. குழப்பம் அதிகமா இருக்குங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரிச்சு போறது நல்லது. பண பிரச்சனைகள் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துக்காக அவங்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சிறப்பான செயல்களை நீங்க செய்வீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு அடுத்தவங்க கட்டுப்பட்டு நடப்பாங்க. பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பிள்ளைகள் உங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிடுவாங்க. பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பா வெற்றி அடையும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த தொந்தரவெல்லாம் நீங்கி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க.
ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாளா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டை விட்டு வெளியில போனாவே கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல எதிர்பார்த்ததை விட சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. திடீர் பண வரவு இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தோட இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றமான நாளா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சனி பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. மனசுல அமைதியான நிலை இருக்குங்க. செய்யற வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். செல்வம் சேரும். வாழ்க்கை துணையோட அன்பு அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இசையில ஆர்வம் பிறக்கும். குடும்பத்தாரோட வெளியிடங்களுக்கு சென்று இன்னைக்கு இன்பமாக பொழுதை கழிப்பீங்க. பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. சக மாணவர்களையும் நண்பர்களையும் அனுசரிச்சு போறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல சிறப்பான லாபம் இருக்குங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாகும். உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு வெளிப்படும். உங்களுடைய பேச்சுக்கள்ல கருத்துகள் அதிகமாக இருக்கும். அறிவும் அனுபவமும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான பாராட்ட பெற்று தரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றவரோட அன்பு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. கடந்த காலங்கள்ல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்களோட முயற்சிகள் திருவினையாக்கும். பேச்சுல ஒரு பக்குவம் தெரியும். பழமையான பொருட்களால லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு அரசியல் அனுபவம் இன்னைக்கு கை கொடுக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதும் மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியுமான செவ்வாயும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. ஆனா செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். சிலருக்கு ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெண் பிள்ளைகள் ஆதரவா இருப்பாங்க. வாழ்க்கை துணையை பற்றி பெருமைப்படுவீங்க. பெண்களுக்கு யாருக்கிட்டையும் விவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அடுத்தவங்களை திருப்திப்படுத்த முயலாதீங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. செலவுகளை சிக்கனமா செய்யறது நல்லதுங்க. சேமிப்புகள் கரையலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க. உறவினர்களோட அன்பு இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. சகோதர வழியில இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் மறையும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்தி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து பொறுப்பான செயல்கள்ல ஈடுபடுறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.